இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதுக்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டேய கூலிக்கு கூட்டி வந்தது யாரு? சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு? நாங்களா? திராவிட திருவாளர்களா? பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ? அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரீங்களா, அவர் ஆரியர் இல்லையோ? இது அவங்க ஆரியர் இருப்போம். நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு, அவன் மூளை தேவைப்படுது. ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ சங்கி, யார் சங்கி? நாங்கெல்லாம் சங்கி, நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா? சேட்டெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
சார், இன்னைக்கு காலையில சென்னையில எஸ் வி சேகரோட தந்தை பேர்ல ஒரு ரோடு வைப்போம் அப்படின்னு சிஎம் அறிக்கை விட்டுருக்காரு சார். அந்த ஒரு நிகழ்ச்சி மேல அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரிய குடி, ஆரிய பற்று, ஆரிய விசுவாசம், ஆரிய கூட்டாளி, வேற எதுவும் சொல்றா?
சார், ஐஐடி இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது. உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா, தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு, மாநகர தன் தாய். இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதுக்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டேய கூலிக்கு கூட்டி வந்தது யாரு? சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு? நாங்களா? திராவிட திருவாளர்களா? பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ? அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரீங்களா, அவர் ஆரியர் இல்லையோ? இது அவங்க ஆரியர் இருப்போம். நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு, அவன் மூளை தேவைப்படுது. ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ சங்கி, யார் சங்கி? நாங்கெல்லாம் சங்கி, நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா? சேட்டெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
சார், இன்னைக்கு காலையில சென்னையில எஸ் வி சேகரோட தந்தை பேர்ல ஒரு ரோடு வைப்போம் அப்படின்னு சிஎம் அறிக்கை விட்டுருக்காரு சார். அந்த ஒரு நிகழ்ச்சி மேல அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரிய குடி, ஆரிய பற்று, ஆரிய விசுவாசம், ஆரிய கூட்டாளி, வேற எதுவும் சொல்றா?
சார், ஐஐடி இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது. உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா, தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு, மாநகர தன் தாய்.